எனக்கு சத்தியமா வேணும்.
எந்த எந்த போட்டாலும் என் அம்மாடி
Hi ma'am. Suguna ma'am hi. Manjula ma'am hi. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
எனக்கு சொல்லிடு
எல்லோரும் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க, கலெக்ஷன் பார்க்கலாம்.
நீ இப்பதான் ஆறு போட்டா அதுக்குள்ள ஆறு புக் பண்ணி வச்சிருக்க. ரெண்டு ஆறுல இரு இரு.
ஐயோ, இங்கே பாரு, ஆடு ரெண்டு
இல்ல இல்ல, இங்க இருக்கு.
இது எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிடுங்க. வா, பரவாயில்ல வா, தெரிய மாட்டேன் வா.
அது நவுத்திடுங்க.
அப்படியே இது பண்ணிட்டு. Bhavani ma'am hi. Pavithra ma'am hi. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க சிஸ்டர். ரொம்ப கலெக்ஷன்லாம் இல்லை, மொத்தம் ஒன்பது பீஸ் மட்டும்தான். இந்த பிராண்டட் ஐட்டம் தான். ஸோ இந்த டக்கு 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 டக்குன்னு ஷோ பண்ணிவிட்டு மெஷர்மெண்ட்டு மட்டும் சொல்லிடுறேன். இன்றைக்கி மூணு சைஸ் காட்டுறோம். எல்லு, எக்ஸ்எல்லு, டபுள் எக்ஸ்எல், மூணு size.
அவ ஆர்டர் பண்ற வரைக்கும் ஃபோனை பதில் சொல்றேன்.
Vignesh ma'am hi. Revathi ma'am hi. Ammu ma'am hi. Aswathi ma'am hi. முப்பத்தி எட்டு பேர்.
அறுபத்தி ஆறு.
டக்கு டக்குன்னு ஜாயின் பண்ணிக்கிங்க. நாற்பத்தி ஒன்பது.
காலையிலேருந்து சரியான அப்செட் சிஸ்டர். உடம்புலாம் சரியில்லைன்னு இல்லை, பிஸ்னஸ் லைன்லாம் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணோம், அதுதான் ஒன்று. ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மே பண்ணாமல் பேமெண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க பேமெண்ட் பண்ணுறது நமக்கு கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டம் இல்லையா? அவங்க தான் பேமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு எப்படி நமக்கு தெரியும்? நமக்கு இவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு ரெண்டு லைவ் அட்டன் பண்ணுறோம், நிறைய பேர் பேமெண்ட் பண்ணுறாங்க.
என்னடி போமா?
இது கடைசியில் பார்த்தா அவங்க பயங்கரமாக பேசிட்டாங்க. பயங்கரமாக அவங்க மேலே உள்ள ஃபால்ட்டே புரிஞ்சிக்கல. நான் மோஸ்ட்லி டக்குன்னு யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேச மாட்டேன்.
அப்பயே மக்களே
அப்படி இப்படியே பேசினாங்களா, அதே எனக்கு உண்மையாக அவங்ககிட்டயே சொல்கிறேன், நீங்கள் பேசுகிறது எனக்கு ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது சிஸ்டர், நான் அந்த மாதிரி யார்ட்டையும் பேச மாட்டேன் அப்படிங்கிறேன்.
ஆமா, ஆறு ஒண்ணுதான். ஆறு ஆறு தான். நல்லா தெரியும். ஆயிரம்
பத்துன்னு போட்டிருக்கேன்.
ஆறு தெரியாதும்மா, நம்பரே தெரியல.
சில கஸ்டமர்லாம் நாலாயிரரூவா இப்போ ஆல்ரெடி அன்றைக்கி ஒரு கஸ்டமரை ஃபோர் தௌசண்ட் போட்டாங்க.
பத்தாம்
போட்டேன் சிஸ்டர், தெரியாமல் உங்களுக்கு போட்டேன் அப்படிங்கிறப்ப வெயிட் பண்ணுங்கள், என் அக்கௌண்ட்லேருந்து பண்ண முடியாது, எங்கள் ஹஸ்பண்ட் அக்கௌண்ட்லேருந்து மாற்றி விடுறேன்னு சொல்லி அப்புறம் மாற்றி விட்டோம்.
நாலு பத்து
அந்த மாதிரிலாம் இருக்குது. கன்ஃபார்ம் பண்ணாமல் பேமெண்ட் பண்ணது அவங்களோட தவறுகள். அதை சில கஸ்டமர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. சில கஸ்டமர்னு சொல்ல முடியாது, நிறைய கஸ்டமர் புரிஞ்சுப்பாங்க. நான் சொல்கிற விதத்தில் சொல்லிடுவேன், புரிஞ்சுப்பாங்க. இவங்கள்ட்ட ஹேண்டில் பண்ணவே கஷ்டமாயிட்டு எனக்கு உண்மையாக ரொம்ப அப்செட். எங்கள் வீட்டுக்காரங்க கூட ஏன் இவ்வளோ பொறுமையாக பேசுகிற, நம்ம மேலே தப்பு இருந்தால் தானே, நீ கொஞ்சம் இது பண்ணி பேச வேண்டியது எல்லாம் என்கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னாங்க. சரி வேணாம் பரவாயில்ல விடுங்க அப்படின்ட்டு அதுதான் ஒரு டல்லாகிடுச்சு இன்னைக்கு, வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு அதுவே ரொம்ப அப்செட். நான் சாப்பிட்டேன் மேம். இன்னைக்கு சனிக்கிழமை சாம்பார். நீங்களா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியா? சாம்பார் சா நான் இப்போ சாம்பார் சாதம் நாங்கள் எல்லாருமே அழவெல்லாம் இல்லை, அழலாம் மாட்டேன். அழுதுனா ராகவி சண்டைக்கு போயிருப்பா. அதாவது சாரும் ராகவி தான் ரொம்ப இதாயிட்டாங்க, விடுங்கத்த நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு. இருந்தாலும் பாருங்க, சில கஸ்டமர் அப்படிதான் ஃபேஸ் பண்ணணும்.
கண்ணுல தண்ணி வருது, தொடச்சிக்கிங்க.
அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. நீங்கள் இருக்கிறப்ப ஏன்டி அழணும்? ம். இது I love you.
ஐயோ ஐயோ,
கண்டிப்பா அறுபத்தி ஒன்பது. ஏன் அவசரிக்கிறா?
கை மாட்டிக்கிட்டு
ஏய், இதுக்குள்ள கொண்டு போயிட்டியா?
நான் என்ன நினைச்சிட்டேன், கை கைங்கிறானே.
ராகவி, அங்க கிடக்குற அந்த ஏய் பெரிய கவர்
பேசிக்கிட்டே இருந்தேன்னா இதுக்குள்ள போகுதா இல்லையான்னு இதுக்குள்ள விட்டேன்.
இன்னும் அந்த நடு தரமா இருக்கே, அந்த கவர் இருக்குடா.
நடுத்தரம்லாம் போடக்கூடாதா?
Deepak ma'am hi. Collection காட்டிடலாம். நான் சாப்பிட்டுட்டேன். கலெக்ஷன் பார்த்தலாம். ரொம்ப கம்மி தான், தொண்ணூற்றி மூணு பேர், ஹண்ட்ரட் வந்துருங்க, நான் ஷோ பண்ணிடுறேன். த்ரீ எக்ஸ்எல் நான் சொல்லியிருக்கேன் சிஸ்டர், கண்டிப்பாக கொண்டு வரேன். இப்போ டபுள் எக்ஸ், ஏன்னா அங்கேருந்து எங்களுக்கு வரவே வந்து ஜெய்ப்பூர்லேருந்து எங்களுக்கு ஒரு ஐட்டம்ஸ் வரவே, ஜெய்ப்பூர் பாம்பே இந்த ரெண்டு சைடில் தான் நாங்கள் இந்த குர்த்திஸ்லாம் இது பண்ணுறது. அங்கேருந்து வரத்துக்கே எங்களுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு மூணு வாரம் நாலு வாரம் ஆகிடும். இப்போ தான் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அது மூணு சைஸ் மட்டும்தான் நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ லெகின்ஸ் கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் கொடுத்துருக்கோம். அது வந்துடும். வந்ததும் கண்டிப்பாக நான் போடுறேன். ஓகேவா? கண்டிப்பாக போடுறேன். நமஸ்காரம் மேம்.
அவங்க ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே ஷிப்பிங்கா போட்டிருக்காங்க.
அப்படி ஆ போட்டுடலாம் சிஸ்டர். அப்படியே லைன்ல இருங்க, லைவ்ல இருங்க, நம்ம ஷோ பண்ணி முடிச்சிடலாம்.
அக்கா ஐம்பத்தி ஒண்ணு ஆ இது ஐம்பத்தி ரெண்டு கொடு.
வரவான்னு கேட்பாங்க. வர வேணாமான்னு கேட்பாங்க. போயிட்டேன்னு சொல்லி நான் வெளில போயிடுவாங்க.
எல்லு எக்ஸ்எல்லு டபுள் எக்ஸ்எல் ஓகேவா? எல்லாத்தோடைய மெஷர்மெண்ட் நான் கொடுத்துட்றேன். பிராண்டட் ஐட்டம் ஓகேவா? பிராண்டட் ஐட்டம் சூப்பராக இருக்கும். டாப் கலெக்ஷன் டாப்பாக தான் இருக்கும். நம்ம டாப் கலெக்ஷன் போட்டு நம்மளோட ப்ரைஸும் சரி, நம்ம கொடுக்குற ப்ரைஸு உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். பிராண்டட் ஐட்டம் ஓகேவா? டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ நம்பர் ஒன் இது வந்து சை இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்எல். இப்போ நான் ஷோ பண்ணுறது வந்து எக்ஸ்எல். இப்போ இந்த கலர் பேட்டர்னில் X L X L double X L மூணு சைஸும் கிடைக்கும். இப்போ இந்த இந்த கலர் மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எல் வேணா எல் புக் பண்ணிக்கலாம், எக்ஸ்எல் வேணா எக்ஸ்எல் புக் பண்ணிக்கலாம், டபுள் எக்ஸ்எல் வேணா டபுள் எக்ஸ்எல் புக் பண்ணிக்கலாம். அது உங்கள் சாய்ஸ் தான். நீங்கள் இந்த மூணு சைஸில் இந்த கலரில் உங்களுக்கு எந்த சைஸ் மெஷர்மெண்ட் சொல்கிறேன், உங்களுக்கு எந்த சைஸ் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் அவங்கள்ட்ட கால் பண்ணி ஆர்டர் கொடுக்குறப்ப எனக்கு எக்ஸ்எல் ஒன்றாம் நம்பரில் எக்ஸ்எல் வேணும், இல்லை ஒன்றாம் நம்பரில் டபுள் எக்ஸ்எல் வேணும், இல்லை ஒன்றாம் நம்பரில் எல் வேணும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அவங்க புக் பண்ணிப்பாங்க. ஓகேவா? நைட்டி பார்சல் எனக்கு அனுப்பி விட்டீங்களாமா? நிர்மலா ஜோதி மேம் இது அனுப்புனாங்களாமா? ட்ராக்கிங் நைட்டி பேக்கேஜ் நடந்துகிட்டு இருக்கு மேம். பாதி இது நேற்று அனுப்பிட்டாங்க, பாதி இன்னைக்கு அனுப்புறாங்க. இதோட மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன், ஜஸ்ட் சைஸ் சொல்லிடுறேன். இப்போ நான் ஷோ பண்ணுறது எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இந்த மூணு டாப்க்கும் மெஷர்மெண்ட்டு நான் சொல்லிடுறேன். நான் இல்லைன்னா ஒரு பென், அம்மா ஒரு பென் மட்டும் கொடுங்கடா, மெஷர்மெண்ட் எழுதிக்கிறேன். சப்போஸ் யாராவது லைவ்ல கேட்டாங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஹைட்டு ஓப்பன் டாப்பு தான்மா, ஓகேவா? ஓப்பன் டாப்பு தான். ஃபஸ்ட்டு நான் எக்ஸலோட மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன்.
இல்லடா, அது அழிச்சு
ரெண்டு கை சைடும். ஓகேவா? ரெண்டு கை சைடும். இப்போ நான் ஷோ பண்ணது பார்த்தீங்கன்னா எக்ஸல். எக்ஸல் கரெக்டாக இருபத்தி ஒன்று அப்படின்னு பார்த்தா இருபதுன்னு வச்சுக்கலாம். அப்படின்னா ஜஸ்ட் சைஸ் மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுமா, சுற்றளவு நாற்பது. எக்ஸலோட ஜஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக நாற்பது, நாற்பதை விட கூட தான் இருக்கும். இப்படியா இருந்தால் நாற்பதை விட கூட தான் இருக்கும். நாங்கள் இருந்தாலும் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் சொல்கிறோம். ஓகேவா? ஜஸ்ட் வந்து நாற்பது. ஹைட்டு பார்த்துருவோம். இப்போ நான் சொல்கிறது எக்ஸலோட மெஷர்மெண்ட்டு. ப்ரைஸு சீரியஸாக செம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸ். அதுவும் நாற்பது தான். ஹைட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பது. இது நம்பர் ஒன்றுமா. இதில் எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸும் கிடைக்கும். பிராண்டட் ஐட்டம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. Free shipping all over Tamil Nadu to Pondicherry. Price எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதே மாதிரி பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் கண்டிப்பாக நாங்கள் கொண்டு வரோம். ஓகேவா? நீங்கள் எதிர்பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே நம்ம கிட்ட வரும். டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. இப்போ நம்பர் ஒன்று இங்கே பாருங்க. நம்பர் ஒன்று நம்பர் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸும் தெரியும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் ஷோ பண்ணுற எல்லா கலர்லையுமே மூணு சைஸுமே கிடைக்கும். உங்களுக்கு வேணுங்கிறவங்க அந்த சைஸை மட்டும் நம்பரை சொல்லி அதில் உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னு மட்டும் சொல்லுங்க, அவங்க ஆர்டர் எடுத்துப்பாங்க. ஓகேவா? நம்பர் ஒன்று இது எக்ஸ்எல். ஓகே, இதை இப்போ வந்து இந்த கலர்லேயே நான் எல்லாத்தோட மெஷர்மெண்ட்டையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். மெஷர்மெண்ட்டை பார்த்து ஆர்டர் எடுங்க சிஸ்டர். ஓகேவா? அடுத்த மெஷர்மெண்ட் எதில் பார்க்க போறோம்னா எல் சைஸோட மெஷர்மெண்ட் பார்த்துருவோம். ஓகேவா? எல் சைஸோட மெஷர்மெண்ட் நீங்கள் எல் வேணாலும் எடுத்துக்கலாம், எக்ஸ்எல் வேணாலும் எடுத்துக்கலாம், டபுள் எக்ஸ்எல் வேணாலும் எடுத்துக்கலாம். இரநூத்தி ஐம்பது ரூபா free shipping all over Tamil Nadu to பாண்டிச்சேரிக்குள்ளே இருந்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா பே பண்ணால் போதும், டாப் உங்களுக்கு வந்துடும்.
மேம்,
எல் சைஸோட மெஷர்மெண்ட் சொல்கிறேன் பாருங்க.
ஒரு நூல் விட்ட மாதிரி இருக்குமா, டேமேஜாக இருக்குது. அதனால அவங்க வந்து டாப் போடலை, பேண்ட்டு மட்டும் போடுங்கம்மா அப்படின்ட்டாங்க. பேண்ட்டு சைஸ்ரா?
நான் ஷோ பண்ணுற எல்லா டாப்லேயும் வந்து எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே இருக்குது.
அது டாப்புக்கு தான் அது டாப்புக்கு மேலதான் பேண்ட்.
டபுள் எக்ஸ்எல்ல ஒயிட்டு. டாப்புக்கு மேலே
பேண்ட்டுக்கு மேலே டாப் எடுக்கணும்.
வேணா.
டாப் போட்டா அக்கா, அத்தை இப்போதைக்கு எதுவும் சொல்லலைன்னா உங்க மருமகளை பிரிண்ட் எடுங்க.
கரெக்டாக வந்து
நைட்டு நம்ம ஆர்டர் பண்ணல, ஒன்றரை பக்கம் தான் இருக்கு, பிரிண்ட் எடுத்துருங்க.
வெயிட் பண்ணுங்க.
பதினெட்டுன்னா முப்பத்தி ஆறு. ஜஸ்ட்டு சைஸு முப்பத்தி ஆறுமா. எல்லோட மெஷர்மெண்ட்டு ஜஸ்ட்டு சைஸ் வந்து முப்பத்தி ஆறு. நான் எல்லாமே கம்மியாக தான் போட்டிருக்கேன், ரெண்டு இன்ச்சு கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஓகேவா? ஜஸ்ட்டு வந்து முப்பத்தி ஆறு.
அதான் முப்பத்தி மூணு
ஹைட் பார்த்தலாம். நான் கரெக்டாக எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக சொல்கிறேன்.
கேக்குறாங்களா?
எங்க இருக்கு?
எங்கேயோ வச்சிருக்கான் வச்சிருக்காங்களா?
சரி சரி.
நீங்க நீங்க இது
கரெக்டாக ஹைட் வந்து நாற்பது வருது.
ஆஹா நைட்டு ஆள் அவங்க அப்பா சொன்னாங்க.
அடுத்தது டபுள் எக்ஸ்எல் பார்த்தலாம்.
பக்கத்துல தான் நான் இருக்கிறது.
வெறும் டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்மா. இது டபுள் எக்ஸ்எல் சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல்.
ரொம்ப கஷ்டம்.
இருபத்தி ரெண்டுனா நாற்பத்தி நாலு மா. இது நாற்பத்தி நாலு வருது. டபுள் எக்ஸ்எல்லோட ஜஸ்ட் சைஸ் வந்து நாற்பத்தி நாலு வருது. நாங்கள் நாற்பத்தி ரெண்டுன்னு தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே ஹை ஒரு இன்ச்சு கம்மியாக தான் சொல்கிறோம். ஏன்னா கூட சொல்லிட்டு பத்தாமல் போயிடக்கூடாது. ஏன்னா டாப்பில் மட்டும் கரெக்டாக எப்போவுமே சரி எல்லாரும் உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறவங்க மட்டும் எடுங்க. நம்ம ட்ரிபிள் எக்ஸை கண்டிப்பாக கொண்டு வருவோம். வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கொண்டு வருவோம். இதுவும் நாற்பது தான். எல்லாத்துலேயும் ஹைட் வந்து நாற்பது தாம்மா வருது. இது வந்து double X L, L, X L. Okay, இதுக்கப்புறம் நம்ம ஷோ பண்ணிடுவோம். ஓகேவா? நம்பர் ஒன்று, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் புக்கிங் பண்ணிக்கிங்க. சூப்பரான branded item number one. Rate பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. நம்பர் ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா L, XL, double XL மூணு சைஸும் கிடைக்கும். நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். Two fifty free shipping all over India. C sorry all over Tamil Nadu to Pondicherry. கூடிய விரைவில் நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொண்டு வந்துருவோம். தீபாவளிக்குள்ளே நானும் ட்ரை பண்ணுறேன். வெப்சைட்லாம் ஓப்பன் பண்ணிட்டோம்னா நம்ம அதே மாதிரியே கொண்டு வந்துருவோம் எல்லாரும். ஏன்னா பெங்களூர் கஸ்டமர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு ஒரு கஸ்டமர் அது மாதிரி தான் பேசினாங்க. நான் சொன்னேன், அப்புறம் நீங்கள் தயவு செஞ்சு தமிழ்நாட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன். அதனால சூப்பரான கலெக்ஷன், டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் ஒன்று நான் திரும்பவும் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நம்பர் ஒன்று உங்களுக்கு வேணும்னா நம்பர் ஒன்றில் உங்களுக்கு என்ன சைஸ் வேணும், மூணு சைஸ் நம்ம ஷோ பண்ணுறோம். எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். ஓகேவா? அதோட மெஷர்மெண்ட் வேணா நான் சொல்கிறேன். அப்படியே யாராவது ஒரு நோட் எடுத்து நோட் பண்ணிக்கிங்க.
எல்லோட மெஷர்மெண்ட் சொல்கிறேன் பாருங்க. ஜஸ்ட் சைஸு முப்பத்தி ஆறு, ஓகேவா? ஹைட்டு நாற்பது. அதே மாதிரி எக்ஸலோட மெஷர்மெண்ட்டு ஜஸ்ட் சைஸ் நாற்பது, ஹைட்டும் நாற்பது, ஓகேவா? டபுள் எக்ஸலோட மெஷர்மெண்ட் பாருங்க, ஜஸ்ட் சைஸ் நாற்பத்தி ரெண்டு, ஓகேவா? உங்களுக்கு மெஷர்மெண்ட் வேணா நீங்கள் இதில் கேளுங்க, நான் அப்படியே சொல்லிடுறேன், ஓகேவா? ஹைட்டு நாற்பது, எல்லா டாப்பும் ஹைட்டு நாற்பது தான், open top. Okay, screenshot booking, two fifty free shipping. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. பிராண்டட் ஐட்டம் இது, நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்குறோம், அதுதான் பெரிய விஷயம். நம்பர் ரெண்டு, நம்பர் ரெண்டு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. நல்ல ஒரு மெரூன் கலர் பேட்டர்ன். நம்பர் ரெண்டு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. எல்லா இதுலயும் எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே கிடைக்கும். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்குங்க. நம்பர் ரெண்டு, நம்பர் ரெண்டுமா, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. ஓப்பன் டாப்பு உங்களுக்கு கரெக்டாக பாருங்க, இது வரைக்கும் வருது டாப்பு. நம்ம போட்டா முட்டிக்கு கீழே வரையும் வரும் டாப்பு, ஓகேவா? ஓப்பன் டாப்பு. இப்போ நான் இப்போ வச்சிருக்க பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா எல் சைஸு, எல் சைஸு. நான் எல்லா மெஷர்மெண்ட்டும் கொஞ்சம் வந்து கம்மியாகவே சொல்லியிருக்கேன், ஓகேவா? அந்த மாதிரி கம்மியாகவே தான் சொல்லியிருக்கேன். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் ரெண்டு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. வெறும் two fifty free shipping all over Tamil Nadu to Pondicherry. Wholesale ப்ரைஸில் கொடுக்குறோம். எல்லாமே பிராண்டட் ஐட்டம், பிராண்டட் ஐட்டம். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் ரெண்டு, ஓகேவா?
எல்லாமே
நம்பர் ரெண்டுமா. அடுத்தது நம்பர் மூணு, பியூர் ஒயிட். யார் இத்தனை நாள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. பியூர் ஒயிட்டு செம்மையா இருக்கு. பியூர் ஒயிட்டு, ஒயிட் டாப் வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட். எல்லாமே பியூர் காட்டன், சூப்பராக இருக்குது ஃபேப்ரிக்கு. பிரா பிராண்டடுக்கு அதுக்கும் வேற லெவலில் இருக்குது. நம்பர் மூணுமா, நம்பர் மூணு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. நம்பர் மூணு, ஓகேவா? நம்பர் மூணு. ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா, two fifty ma'am. Single piece எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரிக்குள்ள எங்கே இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். இதில் மொத்தம் மூணு சைஸ் இருக்கு. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் இருக்கு. இப்போ நம்பர் மூணு உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு என்ன சைஸ் வேணும், எல்லா எக்ஸ்எல்லா டபுள் எக்ஸ்எல்லா, அது இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா அவங்களே புக் பண்ணிடுவாங்க. நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங், ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். பிராண்டட் ஐட்டம். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் மூணுமா. எஸ் ஆர்டர் எல்லா ஊருக்கும் அனுப்புகிறோம் மேம்.
வந்துட்டேன்.
நம்பர் நாலு, எல்லோ கலர், சூப்பரான எல்லோ கலர் காம்பினேஷன். இங்க பாருங்க. நம்பர் நாலு, நம்பர் நாலு, நம்பர் தெரியுற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் நாலு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்மா. இரநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்.
ஓகே, இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் நாலு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. நம்பர் நாலு எல்லாமே open top, pure cotton, rayon cotton, சூப்பரா இருக்கு ஃபேப்ரிக். பிராண்டட் ஐட்டம் இந்த பிரைஸ்க்கு கிடைக்காது. நம்பர் அஞ்சுமா, நல்ல ஒரு டார்க் ப்ளூ காம்பினேஷன், நல்ல ஒரு டார்க் ப்ளூங்க, செம்ம ஃபேப்ரிக். நம்பர் அஞ்சுமா, நம்பர் அஞ்சு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட் வேணும்னா கேளுங்க, நான் சொல்றேன். எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸும் கிடைக்கும். நம்பர் அஞ்சு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. நம்பர் அஞ்சு, உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை சொல்லி ஆர்டர் கொடுங்க. ஹைட் வந்து எல்லா டாப்லையுமே நாற்பது வந்துடும். ஹைட் வந்து எல்லா டாப்லையுமே நாற்பது வந்துடும். பிராண்டட் ஐட்டம், டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா free shipping, two fifty free shipping. அடுத்தது நம்பர் ஆறுமா, சூப்பரா இருக்கு. நம்பர் ஆறு, இந்த சம்மருக்கு வீட்டில் ரஃப் யூஸ்க்கெல்லாம் வேர் பண்ணிக்க அழகா எடுத்துக்கலாம். நம்பர் ஆறு, எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே கிடைக்கும். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் ஆறு, என்ன சைஸ் வேணும்னு கேளுங்க.
கால் வேற போல.
வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். பிளெயின் டாப்பு தான் சிஸ்டர், பிளெயினாக இருக்கும், ஆனால் பிராண்டட் ஐட்டம். உங்களுக்கு குவாலிட்டி அவ்வளோ பக்கா குவாலிட்டி. நம்பர் ஆறு, சூப்பரான ஐட்டம். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இந்த சம்மருக்கு வேர் பண்ணிக்க சூப்பரான open top, two fifty free shipping. நீங்க எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எல் வேணும்னா எல் எடுத்துக்கலாம், எக்ஸ்எல் வேணாலும் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம், இல்ல டபுள் எக்ஸ்எல் வேணாலும் டபுள் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம். Black colour, pure black,
அவளே வச்சுப்பா, எல்லாமே அவளே வச்சுப்பா. முப்பத்தி மூணு வாய்ப்பே இல்லை.
pure black. Number ஏழு, பியூர் பிளாக்ல வருது. நம்பர் ஏழு, டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் ஏழு பியூர் பிளாக். பாக்கெட்
அக்கா செல்ல கொடுக்கா, செல்லு தான்க்கா மெயினு. செல்லு இருந்தால் தான் பார்சல் போடலாம்.
பாக்கெட் இல்லை சிஸ்டர், வித் பாக்கெட் கிடையாது. பாக்கெட் இல்லை சிஸ்டர், பாக்கெட் இல்லாம தான் வருது. நம்பர் ஏழுமா, நம்பர் ஏழு, டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்குங்க. நம்பர் ஏழு பியூர் பிளாக்கு, இரநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்னா யோசிச்சு பாருங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கோடய வந்துடும் உங்களுக்கு. நம்பர் எட்டுமா, நம்பர் எட்டு, செம்ம ராமர் ப்ளூ கலர், நம்பர் எட்டு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்குங்க. நம்பர் எட்டு. இப்போ இந்த இந்த கலர்ல என்ன size? L, X L, double X L மூணு சைஸுமே கிடைக்கும். ஒரே மாதிரி எனக்கு ரெண்டு டாப் வேணும், எல்லில் ஒரு டாப் வேணும், எக்ஸ்எல்ல ஒரு டாப் வேணும், டபுள் எக்ஸ்எல் ஒரு டாப் வேணும், எல்லாம் ஒரே கலராக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஓகேவா? யூனிஃபார்ம் பேட்டர்னில் வரும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கு. நம்பர் எட்டு, இரநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்குங்க. பிராண்டட் ஐட்டம் வெறும் two fifty free shipping. Last collection number ஒன்பது. நம்பர் ஒன்பதுமா. ரெண்டு டாப்பு மூணு டாப்பு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். நீங்கள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. எடுக்கிறப்ப இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் சொல்லிடுவாங்க. நம்பர் ஒன்பது பிளெயின் டாப்பு, பிராண்டட் ஐட்டம். உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இதோட மெஷர்மெண்ட் திரும்ப சொல்ல, இது நல்ல ஒரு ரெட் கலருங்க. இந்த தக்காளி ரெட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த ரெட்டு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இதுக்கெல்லாம் ஒயிட் பேண்ட்டு சால்லாம் வேர் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு மேட்சிங் உங்களுக்கு பட்டியாலா பேண்ட்டு சால் வேணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா பேண்ட்டு சாலோட நீங்கள் எடுத்தீங்கன்னா இது டூ ஃபிஃப்டியா, அது வந்து டூ நைன்டி ஃபைவ் வரும். சேர்த்து கூட அப்படியே காம்போவாக கூட எடுத்துக்கலாம். திரும்ப ஒரு மெஷர்மெண்ட் இன்ஃபார்ம் பண்ணிடுறேம்மா. மெஷர்மெண்ட் நோட் பண்ணிக்கிங்க. எல்லாோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சைஸ் முப்பத்தி ஆறு, ஹைட்டு நாற்பது வரும் எல்லோட மெஷர்மெண்ட்டு. எக்ஸலோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சைஸ் நாற்பது, ஹைட்டும் நாற்பது வரும். டபுள் எக்ஸலோட மெஷர்மெண்ட்டு ஜஸ்ட் சைஸ் நாற்பத்தி ரெண்டு, ஹைட்டு நாற்பது. இது எல்லாமே ஒரு இன்ச் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிங்க. சூப்பரான ஃபேப்ரிக், பிராண்டட் ஐட்டம். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்கம்மா. தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, பாய்.